இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நீ உயிரோடு இருக்கணுமா வேண்டாமா? மிரட்டப்படும் அப்பாவி மக்கள். சிக்கலில் சிவகங்கை பாஜக வேட்பாளர் மீது குவியும் புகார். முழி பிதுங்கும் முதலீட்டாளர்கள். நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் மயிலாப்பூர் இந்து நிரந்தர நிதி லிமிடெட் நிறுவன தலைவர் தேவநாதன் மக்கள் பணம் ரூபாய் ஐநூற்று இருபத்தைந்து கோடியை மோசடி செய்துள்ளதாக எழுந்துள்ள புகாரும் சூடுபிடித்துள்ளது. சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் இந்து நிரந்தர நிதி லிமிடெட் நிறுவனம் ஐந்து கிளைகளுடன் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து நூற்றி ஐம்பது வருடங்களாக இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் பல ஆயிரக்கணக்கானோர் தங்கள் பணத்தை முதலீடு செய்துள்ளனர். இந்த பணம் ஐநூற்றி இருபத்தைந்து கோடிக்கு மேல் நிரந்தர வைப்பு நிதியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. பெரும்பாலானோர் தங்களது ஓய்வூதிய பணத்தையும் வெளிநாடுகளிலிருந்து தங்கள் பிள்ளைகள் அனுப்பும் பணத்தையும் இந்நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளார்கள். அப்படி செய்யப்பட்ட முதலீட்டிற்கு பத்து சதவீதம் வரை வட்டி கொடுப்பது வழக்கம். ஆனால் கடந்த ஒரு வருடமாக முதலீடு செய்தவர்களுக்கும் முதலீட்டு காலம் முடிந்தவர்களுக்கும் அசலையும் வட்டியையும் கொடுக்காமல் இழுத்தடித்து சாக்குபோக்கு சொல்ல ஆரம்பித்திருந்தனர். வட்டிக்காக முதலீடு செய்தவர்களுக்கு வட்டியும் கொடுக்கப்படவில்லை. சிலருக்கு கொடுக்கப்பட்ட செக்குகளும் பவுன்ஸ் ஆக ஆரம்பித்தன. மேலும் பணம் வேண்டுமென வலியுறுத்துபவர்களை மிரட்டுவதாகவும் முதலீட்டாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிறுவனத்தின் இயக்குநராக இருப்பவர் தேவநாதன். இவர் தற்போது பாஜக கட்சியின் சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இவரது நிர்வாக காலத்தில் இந்த நிதி நிறுவனத்தை வேறு பல வகையிலும் இழப்புக்கு உட்படுத்தியதோடு கணிசமான பணத்தினை தன்னுடைய தேர்தல் செலவுக்காகவும் எடுத்துக்கொண்டுள்ளார். இதனால் பல ஆண்டுகளாக சரியாக கொடுக்கப்பட்டு வந்த வட்டி முதிர்வு பணங்கள் தாமதமாக கொடுக்கப்படவும் கொடுக்கவே செய்யாமல் சாக்குபோக்கு சொல்லப்படவும் இதுவே காரணம் என்கிறார்கள் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள். வேட்புமனு தாக்கல் செய்தபோது தேவநாதன் காட்டிய சொத்து மதிப்பு முன்னூற்றி ஐந்து கோடி. காட்டப்பட்ட சொத்து மதிப்பில் நூறு கோடிக்கு மேல் கடனும் காட்டியுள்ளார். எங்களின் நிதியை எடுத்துதான் தன் கையில் தாராளமாக நிதி இருப்பதாக கட்சிக்கு காட்டி அவர் சீட்டு வாங்கினார். அந்த பணத்தில்தான் தேர்தல் களமும் காண்கிறார் என்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்கள். பாதிக்கப்பட்ட பரமசிவன் என்பவரிடம் கேட்டபோது, நான் டெபாசிட் செய்த தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் முதிர்வடைந்தது. உரிய தேதி வந்ததும் போய் பணத்தை கேட்டேன். அவர்கள் செக்காக கொடுத்தார்கள். அந்த செக்கை வங்கியில் போட்டால் பணமில்லை என திரும்பி வந்துவிட்டது. நேரில் சென்று கேட்டால் நீ உயிரோடு இருக்கணுமா வேண்டாமா என தேவநாதன் மிரட்டுகிறார். இதை நம்பியே என் குடும்பம் உள்ளது. தற்போது நடுத்தெருவில் நிற்கிறோம். அவர் எங்களது பணத்தை வைத்து தேர்தலில் நிற்கிறார் என நினைக்கிறேன்.
அதற்கு பாஜக கட்சியும் உறுதுணையாக இருக்கிறது. வேண்டிய அளவு பொறுத்து பார்த்துவிட்டேன். இனி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க இருக்கிறேன் என புலம்பித் தள்ளினார். அதேபோல தனது வசிப்பிடம் மற்றும் புகைப்படத்தை தவிர்க்கும்படி கூறிய நபர், மயிலாப்பூர் இந்து நிரந்தர நிதியில் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை டெபாசிட் செய்திருந்தேன். டெபாசிட் செய்த பணத்திற்கு மாதந்தோறும் வங்கி கணக்கில் வட்டி வந்துவிடும். ஆனால் தற்போது வங்கியில் போடாமல் நேரில் வந்து வாங்கிச் செல்லும்படி சொல்கிறார்கள். நிறுவனத்திற்கு சென்று கேட்டால் உங்கள் பணத்தை வேறு வங்கி கணக்குக்கு மாற்றம் செய்துள்ளோம், அதனால் பதினைந்து நாள் கழித்துதான் மீண்டும் வட்டி வரும் என பொய் சொல்கிறார்கள். இது ஜனவரியில் சொன்ன காரணம். இப்போது ஏப்ரல் மாதமாகிவிட்டது. இதை நான் விடுவதாக இல்லை. என்னை போல் பாதிக்கப்பட்டவர்கள் ஒருங்கிணைந்து சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுக்க தயாராகி வருகிறோம் என்றார். இது குறித்து காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ஆனந்த் சீனிவாசன் கூறுகையில், நூற்றி ஐம்பது வருட பழமையான இந்நிறுவனத்தில் பணம் முதலீடு செய்தவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே வட்டி கொடுக்கவில்லை. நிறுவனம் கொடுத்த செக்கும் பவுன்ஸ் ஆகிவிட்டது. இது குறித்து முதலீட்டாளர்கள் கேள்வி கேட்டால் கொலை மிரட்டல் விடுகிறார்கள். உடனடியாக இது குறித்து வழக்கு பதிவு செய்து அந்த வேட்பாளர் மீது குற்ற நடவடிக்கை எடுப்பதோடு அவரை வேட்பாளர் என்பதிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். பாஜக மாநில தலைவர் ஏன் இதை பற்றி பேச மறுக்கிறார் என கேள்வி எழுப்பினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ தனது அரசியல் செல்வாக்கை வைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பிக்க தேவநாதன் முயலக்கூடும் என்பதால் தி மயிலாப்பூர் இந்து சாஸ்வத நிதிலிட் நிறுவனத்தின் தலைவர் தேவநாதன் மீது தேர்தல் ஆணையம் தகுந்த விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடிதம் எழுதியுள்ளது. தேர்தல் ஆணையம் செவி சாய்க்குமா?
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.